ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி bhanuvin amma சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மட்டன் குழம்பு சுவையில் அதே மணத்தில் சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் வச்சு ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் விரும்பாதவங்க கூட நம்ம இதை போல் செஞ்சு சாப்பிடலாம். நமக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு. நிறைய பேர் காலிஃப்ளவரில் வந்து பக்கோடா செஞ்சு சாப்பிடுவாங்க, அதை ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம இதை இன்றைக்கி குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். நிறைய பேர் காலிஃப்ளவர் எப்படி வைக்கணுன்னே தெரியாது, அதனால் அதை வாங்க மாட்டாங்க. வாங்கினா கூட ஃப்ரிட்ஜில் அப்படியே காஞ்சிட்டு கிடக்கும். நீங்கள் இதே போல் வச்சு செய்யுங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப உங்களுக்கு வைக்கணும்னு தோணும், அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு வந்து நான் வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, சோம்பு, சீரகம், அப்புறம் கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பழம், அதாவது பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக இருந்தால் ஒரு 2, சின்னதாக இருந்தால் ஒரு 3 அல்லது 4 எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு நல்ல கிரேவி கிடைக்கும். அதை எடுத்து நல்லா இதை போல் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இதை போல் வதக்கி அரைச்சி அதை செய்யும்போது தான் நம்மளுக்கு நல்லா திக்கான கிரேவி கிடைக்கும், குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவு நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் நான் தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 தக்காளி பழம், நார்மல் சைஸ் தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது ரொம்ப வதங்கணும், தண்ணியாக நல்லா குழையணும் அப்படின்னு தேவையில்லை. லைட்டாக தக்காளி பழம் வெந்தால் போதும். ஏன்னா இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் தான் அடிக்க போகிறோம். அதனால் லைட்டாக தக்காளி பழம் வேகணும். வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். எந்த ஒரு குழம்பு செய்கிறதா இருந்தாலுமே இதே போல் நீங்கள் வதக்கிட்டு அதை அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நம்ம வந்து வெண்டைக்காய் புளி குழம்பு செஞ்சோம் பாருங்கள், வதக்கி, அதுவுமே அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு, பார்க்கவே தெரியும். இன்னும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
வதங்கிச்சு போதும். இதை அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதற்கு பிறகு காலிஃப்ளவரை நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம தண்ணி கொதித்து வந்ததுக்கு பிறகு அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போட்டு எடுக்கணும். இது வந்து நம்ம அந்த இது பக்கோடா பண்ணுறதுக்கு பொரிக்கிற மாதிரி லைட்டாக போட்டெல்லாம் எடுக்காதீங்க. கொஞ்ச நேரம் அதிலே நல்லா கொதிச்சு வரட்டும். இங்கே பாருங்கள், நான் காலிஃப்ளவராக இந்த போல் இது இந்த சைஸுக்கு நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவு இருந்தால் போதும். இதை விட பொடிசாகவும் வேண்டாம், பெருசாகவும் வேண்டாம். இதே அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு மட்டன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க, மஞ்சள் தண்ணி. இப்போ அதில் நம்ம இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். போட்ட உடனே எடுக்கணும்னு சொல்லுவாங்க, அது நம்ம பக்கோடா பண்ணுறதுக்கு. இதுக்கு வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் நேரம் வேகணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொஞ்சம் நல்லா வேகணும். அப்படின்னா தான் நம்ம எடுத்து குழம்புல கிடக்கிறத எடுத்து சாப்பிடும்போது நமக்கு சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து இப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணியிலே நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே அடுப்புலையே கொதிச்சு வரட்டும். நல்லா அது நம்ம கலர் சேஞ்ச் ஆகும். அது லைட்டாக வெந்துருச்சு அப்படின்னு தெரியுதுக்கு நல்லா கலர் சேஞ்ச் அப்படியே பளபளன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே நம்ம தெரிஞ்சுக்கலாம் கொஞ்சம் வெந்துருச்சு அப்படின்னு, கலரும் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம லைட்டாக குக் பண்ணிக்கணும். லைட்டாக கொதி வந்துட்டுருக்கு. ரொம்ப நல்லது காலிஃப்ளவர் உடம்புக்கு. நிறைய பேர் அதில் இந்த புழு இருக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. அதில் உள்ள புழு எதுவுமே செய்யாது. நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே நம்ம தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போட்டு எடுத்தாலே பூச்சி எல்லாமே நல்லா மிதந்து வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான சுத்தமான காலிஃப்ளவர் கிடச்சிரும். இங்கே பாருங்கள், இதை போல் நல்லா கொதிச்சு வரணும். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். அப்படியே பளபளான்னு இருக்குது பாருங்கள். நான் அதை அப்படியே தட்டில் மாற்றி வச்சிட்டேன். இப்போ வந்து மிக்சியில் நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், அந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து சோம்பு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து இது கூட ஒரு சின்ன டிப்ஸு, கொஞ்சமாக இந்த மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை இதோட சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்து நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த அப்படியே ஆயிலோடு அது மேலே மிதக்கும் பாருங்களேன், அது சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து எண்ணெயில் போட்டு இப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு குட்டி டிப்ஸு தான், நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட இன்னொன்று இஞ்சியும் நீங்கள் வந்து பூண்டும் சேர்த்துக்கணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா அந்த ஸ்மெல்லு எல்லாம் நல்லாயிருக்கும். கறி குழம்பு வாடை நம்மளுக்கு வரும். இப்போது நல்லா ஊற்றியாச்சு, நல்லா கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தண்ணியாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னு சேர்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு கட்டியாக கிரேவியாக தான் வேணும் அப்படின்னு சேர்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து கெட்டியாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன், ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். நான் குழம்பு தூள் தாங்க செய்கிறேன். குழம்பு தூளும் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். 2.5 ஸ்பூன் குழம்பு தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து இதில் போட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் அசல் மட்டன் குழம்பு சுவையிலே இருக்கணும் அப்படின்னா மட்டன் பொடி கூட போட்டுக்கோங்க. அல்லது கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள் அது கூட சேர்த்து வைங்க, சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தேங்காய் வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் தேங்காவும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ கிரேவியாக எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். லைட்டாக கொதி வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அப்பளம் கம்மியாக தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன் நான். இப்போ கொஞ்சம் அதை பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். ஓரளவு நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். அதாவது கொதிக்க வச்சு வேக வச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடயும் இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகும்போது நம்மளுக்கு காலிஃப்ளவர் சூப்பராக கடித்து சாப்பிட்ற அளவுக்கு ஜூஸியாக நல்லா வெந்துடும். அந்த பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கட்டியாக கிரேவி மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
காலிஃப்ளவர் சமைக்க தெரியாது, பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இதே போல் உங்களுக்கு சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும், ஈஸியாகவும் சமைச்சிடலாம், அருமையாக இருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவு சுண்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வற்றணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. இல்லை இவ்வளோ போதும்னு நினச்சிங்கன்னா இப்படியே இறக்கிடலாம். இது பாருங்க, கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சுண்ட வைக்க போகிறேன். பானு அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி மட்டன் குழம்பு அப்படின்னு சொல்லி என்னது கொடுத்தாலும் சரி அவர் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவார். அவர் ஒரு மட்டன் பிரியர், நான்வெஜ் பிரியர். அதுலேயும் மட்டன்னா அவருக்கு உயிர். நாங்கள் தான் வீட்டில் அவ்வளோவா எடுக்க மாட்டோம், எங்களுக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிற, அதாவது எனக்கு மட்டன் செய்ய தெரியாது, அதுவும் இல்லாமல் எனக்கு பிடிக்காது. அதனால் வீட்டில் வந்து ஜாஸ்தி நாங்கள் மட்டன் எடுக்கவே மாட்டோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் வீடியோவில் பார்க்குறதுக்கு. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. நானும் சாப்பிட்டேன். பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், அவளுமே விரும்பி சாப்பிட்டா. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம bhanuvin amma சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக கொத்தமல்லி புதினா தூவி நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் புதினா இலை தூவி அப்படியே இறக்கிடலாம். அந்த வாசனைக்காக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.